Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இளைப்பாறுதலை நோக்கி என்கிற தலைப்பில் தேவ செய்தி இன்று நாம் பார்க்க போகிறோம். இந்த கொடிய காலங்களிலே இயற்கையின் பேரழிவுகள் ஒரு புறம், பாழாக்கும் கொள்ளை நோய்கள் ஒரு புறம், நம்பிக்கையற்ற சூழ்நிலைகள் இனி ஒரு புறம். இப்படிப்பட்ட காலங்களிலே அநேகருக்கு வேலையில்லாத நிலைமை, தரித்திரத்திலையும் வறுமையிலையும் பற்றாக்குறைகளையும் இது நிமித்தமாக பாவம் செய்வோர் அநேகர் பெருக, இப்படி ஒரு பயங்கரமான காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் தேவனை அறிந்த பிள்ளைகளுக்கு அவரே அடைக்கலமாய் இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நித்தமும் நமக்கு ஆலோசனை கொடுத்து வழி நடத்தக்கூடியதாக காணப்படுகிறது. இன்றைக்கு அநேக நேரத்துல நம்முடைய உள்ளத்துல ஏன் ஒரு நித்திய இளைப்பாறுதல் இல்லை? நாம் கேட்கிறதுலாம் அதுதானே. எவ்வளோ காலங்கள் உலகத்துல உபத்திரவத்தின் பாதையிலையும் துன்பத்தின் பாதையிலையும் நாங்கள் கடந்து வந்திருக்கிறோம். என்றைக்கு எங்களுக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று நாம் நினைக்கலாம். ஆனா கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனுடைய பிள்ளைகளுக்கு நித்திய ஒரு இளைப்பாறுதல் இனி வரக்கூடியதாய் காணப்படுகிறது. இப்பொழுது நாம் என்ன செய்யலாம்? எபிரேயர் நாலாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். மேலும் தேவன் தம்முடைய கிரியைகளெல்லாம் முடித்து ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று ஏழாம் நாளை குறித்து ஒரு இடத்தில் சொல்லி இருக்கிறார். அன்றியும் அவர்கள் என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதில்லை என்றும் அந்த இடத்தில் தானே சொல்லி இருக்கிறார். ஆகையால் சிலர் அதில் பிரவேசிப்பது இன்னும் வரப்போகிற காரியமாய் இருக்கிறபடியினாலும் சுவிசேஷத்தை முதலாவது கேட்டவர்கள் கீழ்ப்படியாமையினாலே அதில் பிரவேசியாமல் போனபடியினாலும் இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதீர்கள் என்று வெகு காலத்திற்கு பின் தாவீதின் சங்கீதத்தில் சொல்லியிருக்கிறபடி இன்று என்று சொல்லுவதினாலே பின்னும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். யோசுவா அவர்களை இளைப்பாறுதலுக்கு உட்படுத்தி இருந்தால் பின்பு அவர் வேறொரு நாளை குறித்து சொல்லியிருக்க மாட்டாரே. ஆகையால் தேவனுடைய ஜனங்களுக்கு இளைப்பாறுகிற காலம் இனி வருகிறதாய் இருக்கிறது. அப்போ ஒரு நாள் வரப்போகிற நித்திய இளைப்பாறுதலை நாம் இன்று வாஞ்சிக்கிறோம். ஆனா இந்த நாளில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல நாம் இளைப்பாறுகிறோமா? பெரிய பெரிய காரியங்களை செய்த எலியா, அவனுடைய உள்ளத்தின் சோர்வு ஏன்? ஒருவேளை அந்த பெரிய காரியத்தை அந்த பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லோரையும் வெட்கப்படுத்தி அவமானப்படுத்தி தேவனுக்காக அக்கினி இறக்கி காண்பித்த அந்த எலியா உடனேயே ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து ஒரு இளைப்பாறுதலுக்குள்ளாக, அதாவது சார்ஜ் பண்ணுகிற ஒரு ஸ்டேஜுக்குள்ளாக தன்னை ஒப்பு கொடுத்திருந்தா கூட அந்த சோர்வை மேற்கொண்டிருக்கலாம். நாமும் கூட நம்முடைய அனுதின வாழ்க்கையில இதை பார்க்க முடியும். காலையிலிருந்து நாம் ஒரு விஷன் வச்சுட்டு தரிசனத்தை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்போம். அதை முடித்து நாம் வீட்டுக்கு வரும்போது ஒருவேளை அது பெரிய வெற்றியாகவும் இருக்கலாம் நம்மை பொறுத்த வரைக்கும். அதை முடித்து நாம் வீட்டிற்குள்ளாக வரும்போது பொல்லாத சாத்தான் அந்த நேரத்துல அந்த ஒரு நன்மையான காரியத்தை நினைத்து இளைப்பாற முடியாதபடிக்கு, இன்புற முடியாதபடிக்கு அவன் பல விதங்களிலே தடை செய்வான். நன்றாக நாம் இதை கூர்ந்து பார்த்தா நம்ம இந்த உண்மையை கண்டுபிடிக்க முடியும். யோசுவாவின் மூலமாக, மோசேயின் மூலமாக, அநேக தேவ பிள்ளைகளின் மூலமாக இளைப்பாறுதல் ஒவ்வொருவருக்கும் ஒரு சமாதானம் எல்லாமே கிடைத்தாலும் அது நிரந்தரமானதாய் என்றென்றும் தொடர்வதாய் இருந்தது கிடையாது. ஏன்னா தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற ஒரு காலம் இனி வரப்போகிறதாய் காணப்படுகிறது. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒரு இளைப்பாறுதல் நிச்சயமா தேவ சமூகத்துல உண்டு. இயேசுவின் நாமத்துல, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக, அவரது வார்த்தையின் மூலமாக அவரை துதிப்பது, ஆராதிப்பது, அவர் மேல் நம்பிக்கை கொண்டிருப்பதன் மூலமாக குழுவாக, சபையாக, குடும்பமாக தேவனை ஆராதித்து துதிப்பதின் மூலமாக நிச்சயமாகவே ஒரு இளைப்பாறுதல் உண்டு. இரவு நேரத்திலே எல்லாவற்றையும் ஆண்டவர் கரத்துல கொடுத்து விட்டு அதற்கு பிறகு நாம் உறங்குகிற சில மணி நேரங்கள் மிகவும் பலனுள்ளதாய் இருக்கிறது. அதிகாலையில் நாம் எப்படி எழும்புகிறோம்? கழுகு கொப்பான இளமையோடு நாம் மறுபடி ஒரு புதிய நம்பிக்கையோடு எழும்புகிறோம். வேதம் சொல்லுகிறது, நீங்க நித்திய இளைப்பாறுதல் என்று நான் சொல்லப்பட்ட இளைப்பாறுதலை இப்பூமியிலே வாழும் போதே எதிர்பார்க்கிறவர்களாய் காணப்படுகிறீங்க. எப்போ ஒரு இளைப்பாறுதல் வரும்? நம்முடைய தேவன் நமக்காக எல்லாம் செய்து முடிப்பார். அவர் ஜெபத்தை கேட்கிறவர், விசுவாசிக்கிறவன் தேவன் உண்டு என்றும் தம்மை தேடுதலுக்கு பலனளிக்கிறார் என்றும் நம்புவதுதான் விசுவாசம். அப்போ இந்த விசுவாசம் நமக்குள்ள காணப்படுகிறதா? அநேக வருடங்களுக்கு முன்பாக ஒரு அருமையான சகோதரி எங்களுடைய ஊழியத்துல வருவாங்க. அந்த சகோதரிக்கு வயிற்றுல ஒரு தேங்காய் அளவுக்கு பெரிய கட்டி இருந்தது. ஆனா அவங்க அதை குறித்து எங்ககிட்ட அதிகமாக சொல்லலை. ஆனா அந்த அபிஷேக கூட்டத்துல நாங்க ஒரு வாரத்துக்கு ஒரு முறை பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேக கூட்டம் என்று சொல்லி நாங்கள் ஒரு மணி நேரத்தை தேவனை துதித்து ஆராதித்து அவருடைய அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டு அநேகருடைய கட்டுகள் உடைக்கப்பட்டவர்களாய் அவங்க வீட்டுக்கு திரும்புவாங்க. அப்ப அந்த சகோதரியும் வந்து கலந்து கொண்டு அது மாதிரி ஒரு கூட்டத்துல அவர்களுக்காக நாங்கள் பாடி துதித்து ஆராதித்து அவர்கள் ஒரு எண்ணத்தோட வந்திருந்தாங்க. டாக்டர்ஸ் என்னை ஆப்ரேஷன் பண்ண சொல்றாங்க, ஆனா எனக்கு பார்த்து கொள்றதுக்கும் ஆட்கள் கிடையாது, அதனால நான் இங்க வருகிறேன், எனக்கு தேவன் சுகம் கொடுப்பார் என்று விசுவாசத்தோடு அவர்கள் வந்ததுனால அந்த ஆராதனையில அந்த தேங்காய் அளவுக்கு இருந்த அந்த கட்டி மறைந்து போனது. அவங்க மிகவும் ஆச்சரியப்பட்டாங்க, இது எப்படி ஆனது? இப்போ தேவனிடத்துல நாம் சேரும்போதே ஒரு எதிர்பார்ப்போடு சேர வேண்டியது அவசியம். தேவனுக்காக நாம் உழைக்கும் போதே அந்த எதிர்பார்ப்பு, தேவன் என்னை மறந்து விடுகிறதற்கு அநீதியுள்ள தேவன் அல்ல, அவர் நாமத்தை உயர்த்தும்படிக்கு நான் எவைகளையெல்லாம் செய்கிறேனோ அதிலே தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்பதை குறித்த ஒரு வெளிச்சம் இருந்தால் நாம் ஒருபோதும் துவண்டு போகவே மாட்டோம். இன்று அநேகருக்கு வெள்ளி சனி ஞாயிறு ஒரு உற்சாகமான உள்ள நாளாக இருக்கலாம். பிள்ளைகளுக்கு எப்படி அந்த வெள்ளி சனி அந்த நாட்கள் வர வரைக்கும் ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டே போவாங்க ஸ்கூலுக்கு. அந்த சனிக்கிழமை வந்துருச்சுன்னா என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு நாள் முழுக்க லீவு, இன்றைக்கு என்ன செய்வோம், நாம் இளைப்பாறுவோம், படிக்க மாட்டோம், ஹோம்ஒர்க் முடிக்க மாட்டோம், ஜாலியா கிரவுண்ட்ல நாம் விளையாடுவோம் என்கிற ஒரு தீர்மானம் அவர்கள் உடையவர்களாக காணப்படுகிறாங்க. இந்த குழந்தைங்கள மாதிரி நம்ம கிட்ட அந்த ஒரு இளைப்பாறுகிற ஒரு சுபாவம் காணப்படுகிறதா என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவர்கள், அவரோடு இளைப்பாற தெரிந்தவர்கள், அவரோடு கூட பாரங்களை பகிர்ந்து கொண்டு அவருடைய அன்பினால் நிரப்பப்பட்டு அவர் நேச முகத்தை பார்த்து கொண்டே வாழ்பவர்கள் அவர்கள் விடுதலையோடு இருப்பாங்க. பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டு இருக்கும் போது உறங்கினது போல அவர்களும் உறங்கி பிரச்சனையின் நடுவிலே அவர்கள் மூழ்கி போகாதபடி பாதுகாவலாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் தேவன் தருகிற இளைப்பாறுதலுக்குள் நாம் பிரவேசிக்கவில்லை என்று சொன்னால் இந்த உலகத்தினுடைய வேதனைகள் அகப்பட்டு நாம் தேவனை விட்டு தூரமாக பிரிந்து போக வேண்டிய காரியங்கள் நடைபெறலாம். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறது எபிரேயர் ஐந்து பதினாலுல, காலத்தை பார்த்தால் போதகராய் இருக்க வேண்டிய உங்களுக்கு தேவனுடைய வாக்கியங்களின் மூல உபதேசங்களை மறுபடியும் உபதேசிக்க வேண்டியதாய் இருக்கிறது. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல, பாலை உண்ணத்தக்கவர்கள் ஆனீர்கள். பாலுண்கிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினால் நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை நாம் ஆழத்துல போக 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 அது இன்பம் நிறைந்தது, அர்த்தம் நிறைந்தது, அநேக ரகசியங்கள் அடை அடங்கியது, முத்துக்களை பார்க்கலும் விலையேறப்பட்டது தேவனுடைய வார்த்தைகள். அப்ப இந்த வார்த்தைகள்ல நமக்கு வாஞ்சை இருக்க வேண்டுமே தவிர ஒரு பலமான இந்த ஆகாரம் வேண்டாம், தனியான வேத வாசிப்பின் மூலமாக நான் கர்த்தருக்குள் திடனடைய வேண்டாம், ஏதோ சில பிரசங்கங்களை கேட்டோமா, ஏதோ வார்த்தைகளை கேட்டோமா, வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மட்டும் என்று நினையாதபடி ஆண்டவருடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் வேத புத்தகத்தை அவர் எழுதி கொடுத்த அன்பின் கடிதமாக நினைத்து நாம் படிக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நம்மை பலமான ஆகாரத்தை உண்கிறவர்களைப் போல மாற்றுகிறார். பலமான ஆகாரம் ஆனது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் முயற்சி செய்யும் ஞானோந்திரியங்களை உடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகும். அப்போ தேவனுக்குள் நாம் பூரண வயதுள்ளவர்களாக காணப்படுகிறோமா? இன்னும் குழந்தைகளாகவே காணப்படுகிறோமா? தீர்க்க தரிசனத்தை நாடி அவர்கள் வாயிலிருந்து எந்த வார்த்தை வருகிறது என்பதை தேடி அதற்காகவே நம்முடைய வேத புத்தகங்களை கூட மூடி வைத்து கொண்டு வாழ்கிறோமா? ஆண்டவராகிய கர்த்தர் இன்று நம்மை பார்த்து கேட்கிறார். நாம் என்ன பதில் சொல்லுவோம்? நாம் இந்த ஒரு விசுவாசம் அற்றவர்களாக காணப்பட்டோமானா ஒரு நாளும் நமக்குள் ஒரு இளைப்பாறுதலை காண முடியாது. தாவீது சொல்கிறார், எனக்கு புறாவை போல பறந்து செல்ல இறகுகள் இருந்தால் நான் எங்கேயாவது போய் வனாந்திரத்துல ஒரு நாரை போலையாவது நான் வாழ்ந்து விடுவேன் என்று அவர் சொல்லுகிறார். இன்னைக்கு இந்த மாதிரி ஒருவேளை நாம் நினைத்து கொண்டு இருக்கிறோமா? எனக்கு இந்த வசதி இருந்தா, இந்த வசதி இருந்தா, ஒரு வேலை மாத்திரம் கிடைத்தா, ஒருவேளை எனக்கு ஒரு வீடு மாத்திரம் கிடைத்தா, எனக்கு இந்த காரியத்திலே மாத்திரம் ஜெயம் கொடுத்தா, இப்படிப்பட்ட ஒரு அடையாளத்தை தேடுகிறேன், இது மாத்திரம் கிடைத்தா நான் அடுத்த வினாடி நான் எடுக்க வேண்டிய முடிவை எடுப்பதற்கு, தேவனுக்கு அர்ப்பணித்து வாழ்க்கை வாழ்வதற்கு நான் உடனேயே நான் ஒப்பு கொடுத்து விடுவேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். தேவனோடு வழக்காடுகிறதற்கு நமக்கு என்ன தகுதி உண்டு? மண்ணோடுகளுக்கு ஒத்தவர்களாய் காணப்படுகிற நாம் தேவனோடு வழக்காட முடியுமா? கர்த்தர் தருகிற இளைப்பாறுதல் இந்த உலகத்துல யாராலையுமே கொடுக்க முடியாது. உலகத்தின் மனிதர்கள் உறவுகள் கொடுக்கவே முடியாது. இன்றைக்கு ஆண்டவராகிய கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் பூரணராய் இருக்கிறீர்களா? பால் உண்கிற குழந்தைகளாய் இருக்கிறீர்களா?
தேவனுக்காக நாம் எதை செய்தாலும் எப்படி செய்ய வேண்டும்? உற்சாகமாய் அன்றைக்கு ஆபேல் பலியாக தேவனுக்கு கொடுக்கும் போதே மிகுந்த சந்தோஷத்தோடு அவன் அருமையான முதற் பலனை கொண்டு வந்திருப்பான். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆபேலையும் அவரது காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் இன்றைக்கு எந்த பாதையில நடக்கிறோம், தேவனால் நாம் மறக்கப்படுவதே கிடையாது. எபிரேயர் பதினொன்று ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடியினாலே அவன் காணாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரிப்பதற்கு என்ன காரணம்? அறுபத்தி ஐந்து வருஷம் தவிர முன்னூறு வருடம் தேவனோடையே வாழ்ந்து முடித்த ஒரு அருமையான மனிதன். கர்த்தரோடு நடப்பதிலே அவர் என்ன கண்டிருப்பாரு? அவ்வளவு பெரிய குடும்ப பொறுப்பு நடுவுலையும் ஒரு இளைப்பாறுதலை கண்டிருப்பார். இன்றைக்கு நல்ல வேலை, நல்ல வருமானம், சில குறிப்பிட்ட உறவுகள் நடுவிலே சில பொறுப்புகள், இதையெல்லாம் பெற்ற பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க? எனக்கு நேரமே இல்லை வேதம் வாசிக்க, ஜெபிக்க, என்னை நான் கவனித்து கொள்ள, இளைப்பாற படுத்து உறங்க கூட நேரம் இல்லை என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஆனா இது சரியாகுமா? கர்த்தருடைய வார்த்தை, ஏனோக்கு இத்தனை பெரிய ஃபேமிலி மேனா இருந்தார். ஆனாலும் தேவனோடு சஞ்சரித்து கொண்டே இருந்து தேவனுக்கு பிரியமானவன் என்று பெயர் பெற்று ஆண்டவராகிய கர்த்தரால் எடுத்து கொள்ளப்பட்டார், மரணத்தையே காணாத படிக்கு. இப்ப இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த உலகத்தின் துன்பங்கள் நம்மை வருத்தாத படிக்கு, எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் ஒடுங்கி போகாத படிக்கு, யார் நம்முடைய செயலை அங்கீகரித்தாலும் அங்கீகரிக்காவிட்டாலும் எரேமியாவை போல தேவனுடைய வார்த்தையை பேசுகிற உண்மையான தேவனுடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகம் தரக்கூடாத சமாதானம், தரக்கூடாத சந்தோஷம், கொடுக்க முடியாத உயர்வுகள், சந்திக்க முடியாத பிரச்சனைகளின் தீர்வுகள் தேவனிடத்துல உண்டு. நாம் விசுவாசிப்போம், ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் எங்கள் ஒவ்வொருவரையும் நினைந்தருளும். ஆண்டவரே, இளைப்பாறுதல் அச்சு, எங்கே போவோம் ஆறுதல் அடைய? வானத்துக்கு ஏறலாமா? பாதாளத்தில் படுக்கை போடலாமா? ஏதோ சமுத்திரத்தில் போய் தங்கலாமா? பல வசதி உடையவர்கள் செய்வது போல என்றெல்லாம் நினைத்து அங்கலாய்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளோடு நீங்க பேசியிருக்கிறீங்க. நீங்க தருகிற இளைப்பாறுதல் ஒவ்வொரு நாளும் உண்டு தகப்பனே. வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான். வேலை செய்கிறவன் கொஞ்சமாய் புசித்தாலும் மிகுதியாய் புசித்தாலும் அவன் நித்திரை இன்பமாய் இருக்கும் என்று சொல்லி இருக்கிறீர். எல்லாவற்றையும் படைத்து முடித்து அதை நீர் பார்த்து ஆசீர்வதித்து ஏழாம் நாளை பரிசுத்தமாக்கினீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஒவ்வொரு நாளும் நாங்கள் இந்த பரிபூர்ண இளைப்பாறுதலுக்குள் ஜீவித்து நிரந்தரமான இளைப்பாறுதலில் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் வித்தியாசமுள்ள அனுபவம் உள்ளவர்களாய் அநேகருக்கு சாட்சியாய் வாழ எங்களை பலப்படுத்தும். இதற்கு விரோதமான தடைகளை கடிந்து கொள்ளுகிறோம். நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. அதிசயங்களை காண செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. God bless you.